மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு கேட்டேன். ஏன்டா பிரபாகரன் சமையல்காரனா? அட மானங்கட்டன், அவன் ஒரு மாவீரன்டா, எச்ச சோறு.
திமுக நிகழ்ச்சி மேடையில் பேசிய அக்கட்சியின் பேச்சாளர் sivaji krishnamurthy நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman ஐ கடும் சொற்களால் தாக்கி பேசியுள்ளார்.
பார்த்துக்கிட்டு நீங்கள் தான் என்னை வம்பு இழுத்து விட்றவனுங்களே. எல்லாம் அமைதியாக தான் இருப்பான். அந்த பொண்ணை ரெண்டு வாட்டி கருக்கலைப்பு பண்ணான். இப்போ யாரை போய் கண்டி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கான்? காளிமுத்தோட பொண்ணை. மானங்கட்டவனை, உனக்கு அறிவு இல்லைடா. நீ பேசுறதெல்லாம் எப்போ சொல்கிறான்? ரெண்டாயிரத்தி எட்டுலையா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தானே கட்சி ஆரம்பித்தான். ரெண்டாயிரத்தி எட்டில் பிரபாகரனை பார்க்குற வரைக்கும் இது அவனுக்கு அறிவு இல்லையா? ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும். ரெண்டாயிரத்தி எட்டில் போய் பிரபாகரனை பார்த்தவொன்னே தான் புத்தி வந்துதான். சரி, பிரபாகரனை பார்த்து என்னடா சொன்னார்னு கேட்டால், மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு கேட்டேன். ஏன்டா பிரபாகரன் சமையல்காரனா? அட மானங்கட்டன், அவன் ஒரு மாவீரன்டா, எச்ச சோறு, அவன் ஒரு மாவீரன் ராஸ்கல். அவர் போய் சாப்பிட்றது கேட்டாராம், மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி? அவர் சமையல்காரா அவர்? அது இல்லாமல் போய் சொல்கிறாங்க. பிரபாகரனோடு அமர்ந்து பேசி கொண்டு இருந்தானா, திடீர்னு இராணுவம் சுற்றி வளைச்சிடுச்சான். இராணுவம் சுற்றி தட தட தடன்னு சுடுதான். அப்போ பார்த்து ஒருத்தன் விடுதலை புலி இவர்கிட்ட கேட்குறானா, சார் ஒரு செல்ஃபி. மாலை கையில் கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை. யார்கிட்ட போய் சொல்கிற? துப்பாக்கி சுடுறாங்களாம்மா, ஓய் ஒழிய மாட்டோமா? இப்படி போய் சொன்னால் எப்படிம்மா வருது? இன்னொன்று சொல்கிறான், அவன் உட்காண்டே இருந்தானா, கராத்தே மாஸ்டர் போட்டி நடக்கிறதுல இவனை தூக்கி உள்ளே போட்டாங்களாம். இங்கேயும் அங்கேயும் ஓடினா நான் பார்க்குறோம்லாம் பயந்து ஓடுறேன்னு சொன்னாங்க. நான் ஓடலை, அவன்லாம் டயர்டாகட்டும்னு இருந்தேன். விட்டான் ஒரே குத்து, பிளாக் பெல்ட்டு எல்லா பெல்ட்டும் கீழே விழுந்துட்டான். நீ வா ஏன், இது இது நாகப்பட்டினம் தானே? டேய், பிளாக் பெல்ட் இருக்கிறானோ பச்சை பெல்ட் இருக்கிறானோ இல்லையோ, மீனவன் எங்கெல்லாம் இருக்கிறானோ கபடி பிளேயரும் பாக்ஸிங்கும் அங்கே இருப்பான். இங்கே நாகப்பட்டினத்துக்கு வா, இந்த படகுல போய் மீன் பிடிக்கிற ஒரு மீனவனை உங்கள்கிட்ட விட்றேன். மவனை நாலு குத்து வாங்கி நீ உயிரோடு இருந்துட்டினா நீ Seeman ஒத்துக்கிறேன், செத்து போயிட்டா அதோட கட்சி கழிச்சிட்டு ஓடிடணும். சவாலா? ஆ, யாரை சவாலுக்கு கூப்பிட்றது? எதுவும் இல்லை. அசிங்கமாக பேசுகிற, அவமானமாக பேசுகிற. நான் என்ன சொல்கிறேன், நீ உன் தலைவன் பிரபாகரன், நீ பேசுகிறது இலங்கைக்காக. அங்கே போய் கட்சி ஆரம்பிச்சுக்கோ, அங்கே போய் கட்சி ஆரம்பிக்கலாம்ல. இங்கே பேசுகிறதே இல்லை, நீ எதுக்கு இருக்கிற? அவன் தான் தப்பாக பேசுகிறான்னு சொன்னால்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.